ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ம்.
இன்னைக்கு இருபத்தொன்பதாவது நாள்.
சரி.
ஓகே, இருபத்தொம்போதாவது நாள்னு சொல்லதை விட, அதாவது இந்த மாதிரி மாவு வந்து ரெடி பண்ண ரெசிபிஸ் வந்து வீடே மணக்கக்கூடிய அளவுக்கு இருக்குங்கிறது தெரியாமல் போச்சு. மக்காச்சோள மாவு அந்த கால இருங்கு மாவு மாவு இப்போ கிட்ட எல்லாம் அவிக்கலாம்.
ஆமாம்.
ஓகே, அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம கண்டிப்பாக இடியாப்பம் புட்டும் அவிக்க போகிறோம்.
ஆமாம். ம்.
கொழுக்கட்டை அவிக்கிறது எப் நான் விரவும் போதே உங்களுக்கு தெரியும், இடியாப்பம் மாவு ரெடி ஆகிட்டனாலே கொழுக்கட்டை நம்ம அடி அவிக்கலாங்கிறது ஒரு இது. ரெண்டு ரொம்ப சிம்பிளான முறையில் இது ரெடி பண்ணிடலாம்.
ம் ம்.
அடுத்தால வந்து
ம்.
நம்ம எப்போவுமே கடலைக்கறி தானே எல்லாமே புட்டுக்கெல்லாம் சாப்பிடுவோம்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் கல்யாண வீட்டில் கூட மசாலா கறியில் நாங்கள் வடை போட்டு வைப்போம்.
ம் ம்.
ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து பெருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, மணமாக இருக்கட்டுன்னு. நம்ம இடியாப்பத்துக்கு ஃபஸ்ட்டு மாவு விரைகிறோம்னா
சரி.
இது இப்படி நல்லா நைஸாக இந்த பரபரன்னு தான் இருக்குது.
ம்.
ஓகே, இந்த இடியாப்ப மாவு கூட நான் சோள மாவு கூட நான் வந்து பச்சரிசி மாவை ஆட் பண்ண போகிறேன். ஈக்குவலாகவும் ஆட் பண்ணலாம், இல்லாட்டா நாலில் ஒரு பங்கு ஆட் பண்ணலாம். போட்டாச்சு. உப்பு மிக்ஸ் பண்ணிவிட்டு
ம்.
தண்ணி தண்ணியை ஊற்றிட்டு, பச்சை தண்ணி தானே, வெந்நி ஒன்றுமே வேண்டாம்.
ம்.
நம்ம நம்ம இடியாப்ப மாவு மாவு வரோம்ல, அந்த பேட்டர்னில் விரைவிட வேண்டியதான்.
ஆமாம்.
ஆனால் தண்ணி வந்து பார்த்து ஊற்றிடணும். இது பச்சை தண்ணி வச்சு ஊற்றி விரவும் போதே அவ்வளோ ஒரு மணம் மணக்கா.
ம்.
அதாவது நீங்கள் ஒரு அரை மணிக்கூர் ஆகும், ஒரு மணிக்கூர் ஆகும்லாம் இருக்கும். இது அப்படியே கிடையாது. ஓகே,
ரைட்டு.
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு.
ம்.
ஓகே, அப்படி சிம்மில் வச்சுட்டேன் நான். இது இல்லாட்டுன்னு கொஞ்சம் பொரிஞ்சு தான் இருக்கணும்ண்ணா.
ம்.
நான் சும்மா இருந்தனால உருட்டி வச்சேன். நீங்கள் இல்லைன்னா இப்படி கையில் எடுத்து வச்சுட்டு இப்படி நுள்ளி நுள்ளி போட்டாலே போதும்.
ம் ஆமாம்.
உருட்டியெல்லாம் ஒன்றும் வைக்க வேண்டாம். மீடியத்தில் வச்சுருவோம். வேகட்டு. ஓகே, இடியாப்ப மாவு ரெடி பண்ணி இடியாப்ப மாவு ரெடி பண்ணியாச்சு.
ம் ம் ம்
இதான் இதான் சாஃப்டாக இருக்கணும்.
சாஃப்டாக இருக்கணும் கொஞ்சம்.
ஏன்னா இது வந்து புட்டு மாவு பார்த்துடுங்க. அதனால இடியாப்பம் வச்சு எடுப்போம். ரெடி பண்ணிட்டு லைட்டாக தண்ணியை மட்டும் இப்படி தடவிடுவோம்னா
ம்
இது வந்து கொழுக்கட்டைக்கு இதே மாவு தான். இடியாப்பத்துக்கு ரெடி பண்ணோம்ல, பாதி மக்காச்சோள மாவும் பாதி பச்சரிசி மாவும் கூட நம்ம வந்து இன்னைக்கு கொழுக்கட்டையும் அவிச்சு காமிச்சிருவோம்னா.
ம் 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 மசாலா கொழுக்கட்டையா?
எஸ், மசாலா கொழுக்கட்டை. கொஞ்சமாக எண்ணெய். மசாலா கொழுக்கட்டைன்னா பெரிய அளவில் ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
ஆமாம், கடுகு, பருப்பு, கடலைப்பருப்பு, வர் வடைப்பருப்பு, இப்போ துவரம்பருப்பு இப்படி தான் ரேஷனில் தராங்க.
ம்
உளுந்தம்பருப்பு, ரெண்டு ஜீரகம், இது கூட மிளகாத்தூள் இருக்குல்ல, பிச்சு போட வேண்டியதான்.
ம்
பொடி மிளகாத்தூளை நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா
ம்
ரொம்ப போடலைன்னா
ம்
கருவேப்பிலை போடணும். போதும். ஆறட்டுனா இருக்கட்டு. நம்ம இந்த டைம்ல இந்த வடகறிக்கு தேவையான மசாலா வறுத்துருவோம்னா பாருங்க இது எப்படி இருக்குன்னு.
ம். ஆமாம்.
கொஞ்சம் கிறிஸ்பியாகவே வறுத்து எடு பொரிச்சு எடுத்துடணும்.
ம்.
இதை என்னன்னாலும் விடலாம், ஏன்னா தொண்டை பிடிக்காம இருக்குது ஏற்கனவே. சிம்மில் தான் வச்சுருக்கேன்னா.
ம்.
வத்தல் பொடி,
ம்.
கொத்தமல்லி பொடி, லைட்டாக மஞ்சள் பொடி, அப்புறம் ஜீரக பொடி போட்டிருக்கேன்.
ம்.
பெருஞ்சீரக பொடி இல்லாதனால தேங்காய் கூட போட்டு நான் அரைச்சிக்கிடுவேன். போட்டுட்டு லைட்டாக மசால் பொடி, கறி மசால் பொடி, என்ன மசாலா இருந்தாலும் போட்டுடலாம். நான் இதை ஆஃப் பண்ணிடும், ஏன்னா நல்லா வெந்துட்டு அது கொஞ்சம் செவக்கிறது வரைக்கும் கிடக்கட்டு.
ம்.
நம்ம அதை எடுத்துருவோம். எப்படி இருக்கும்? இதை ஆஃப் பண்ணிடுவோம். நான் தண்ணியை ஊற்றிடுறேன். சரி, முடிஞ்சு இந்த வேலை முடிஞ்சு
ம்.
இது வறுத்தாச்சா
ம்.
எடுத்துருவோமா?
ம்.
கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம வந்து இது பண்ணுவோம்.
சரி. ஆ.
எண்ணெய் ஊற்றுவோம்.
எதுக்கு?
மசால் கறி, மசால் கறியில் வடகறி
ஆ ஆ. ம்.
வச்சுட்டு பெரிய ஜீரகம் போட்டு தாளிப்பானா. இது எல்லாமே லேட்டாக தான் ஆகும். லேட்டாவுடைய நேரத்தில் அதெல்லாம் நல்லா செவக்க வறுத்துட்டோமா, அது வந்து பொடிஞ்சிரும் பாருங்க.
ம். ம்.
பொடி கொழுக்கட்டை வேணுமா, உருண்டை கொழுக்கட்டை வேணுமா?
எப்படிண்ணா பொடி கொழுக்கட்டை?
பாருங்க, இந்த மிளகாத்தூள் எப்படி கரிஞ்சி செவக்க.
ஆமாம்.
தேங்காய் போடட்டா?
ஆ.
கொழுக்கட்டை வைக்கி
ம்.
இப்படி வைப்போமா?
ம்.
ஆ,
ம்.
எந்த சைஸ்லனாலும் அவிச்சு விடலாம். இப்படி உருட்டிக்கிட்டு இதா இப்படியும் வச்சு விடலாம். பட்டன் சைஸ்லேயும் வைக்கலாம். இந்த மாதிரி உருட்டியும் போடலாம்.
ஆமாம்.
உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுக்கு வந்து நம்ம என்ன செய்திடலாம், செய்து விடலாம். பெருஞ்சீரகம் பொரியா,
ம்.
உள்ளி உள்ளி ஒரு அஞ்சு நிமிஷம் கிடக்கட்டு.
ம்.
அடுத்தால நம்ம வந்து முடிச்சோமா.
ம்.
உருளைக்கிழங்கு ஒரு தக்காளி
ம்.
தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம்.
ம்.
உப்பு அது பாட்டு வேக இடியாப்பத்தை எடுத்துருவோம்.
ம். அது பாட்டே வந்துடும்.
அது வந்துடும். இந்த நம்ம வந்து கோன் போல் ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
ஒரு பொடி ஒட்டவோ ஒன்றுமே செய்யாது. ஓகே, நமக்கு தேங்காய் நிறைய தேவைப்படும். அதனால நம்ம தேங்காய் வச்சு அரை ரெடி பண்ணோம். தேங்காய் வைக்காட்டாலும் அது அவங்கவுங்க சாய்ஸு.
ம்.
பார்த்தா ஓமப்பொடி இருந்தாலும் இருக்குது புட்டுக்குண்ணா.
புட்டா?
ஆமாம், இதுக்கு எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டியதே இல்லை.
ம். உப்பு ரெண்டு உப்பு மட்டும் போடணும்.
உப்பு மட்டும் போட்டுட்டு தட்டி விட்டுறாங்க.
ம்.
இதை வந்து லைட்டாக தொடச்சிடும், தண்ணியை வச்சு தொடச்சிட்டு கொஞ்சம் டைட்டாக ப்ரெஸ் பண்ணணும்ண்ணா.
ம். ம். இதுக்கு பேர் புட்டு இட்லியா?
அப்படி இல்லை சரியாப்பா. சிலவங்க இப்படியெல்லாம் அவிக்காமல் புட்டை வந்து துணியில் வச்சு அவிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியெல்லாம் அவிக்காமல் நம்ம இப்படியே ஆவியில் வச்சு வேக வச்சுட்டோம்னா பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லா ப்ரெஸ் பண்ணணுங்க. ப்ரெஸ் பண்ணாமலாம் இருக்க உடனே வந்துடும்.
ம். ம்.
ப்ரெஸ் பண்ணி காணிக்க
ம்.
கொஞ்சம் லைட்டாக ஃபஸ்ட்டு தண்ணியை வச்சு தொடச்சி விடணும். தொடச்சி விட்டு இப்படி எடுங்க. அவசரத்தில் செய்தால் ஒன்றும் ஒழுங்காக வராது. இது நல்லா டைட்டாக இந்த அமுக்கும் போதே வந்துட்டா இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு
ம். ம். <laughs> ம்.
தேங்காய் ஒரு சின்ன துண்டு பட்டை,
ம்.
ஒரு ஏலக்காய்னா வேறு ஒன்றுமே போடலைன்னா பெருஞ்சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். எவ்வளோ அரைக்க முடியுமோ அதுக்கு வந்து அரைச்சி விடலாம். ஒரு ஆஃப் குக் ஆயிட்டு ஓகே.
ம்.
நம்ம இதில் தேங்காய் சேர்த்துருவோம். தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருஞ்சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே நம்ம அதில் கறி மசால் போட்டிருக்கோம்ல,
ஆமாம்.
பொடி போட்டதுனால இதையும் ஊற்றிடுவோம்.
ம்.
உப்புனா போட்டுட்டு இனி நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்னா எல்லாம் ரெடி ஆயிடும்.
ம். சரி.
போதும், நான் இந்த திக்னஸ் போதும்.
ஆ ஆ.
பால் சவுண்டு கேட்கா
ஆமாம்.
ஆஃப் பண்ணிட்டேன் நான்.
ம்.
இதை உடனே சாப்பிட்றதோட ஒரு அரை மணிக்கு கழித்து சாப்பிடும்போது
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பிளேட்டிங் பண்ணதுக்காண்டி உடனே எடுக்கேன். இல்லைன்னா நம்ம வந்து மூடி வச்சுட்டோம்னு வைங்களாம், ஒரு அரை மணிக்கு அரை மணிக்கூர் கூட ஆகாது.
ம்.
கொஞ்சம் சூடு ஆறிட்டாலே போதும்.
ம்.
நம்ம வடையாக சுட்டு போடுறது, ரெண்டாவது வந்து அடை தட்டி போடுறது, இதோட இந்த மெத்தடில் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம்.
இந்த கொழுக்கட்டை இங்கே பாருங்க, அவ்வளோ ஒரு சாஃப்டாக.
ம். ம். சூப்பர்.
ஓகே, இது புட்டை வச்சுருக்கேன்ல, அதுக்கு மேலே நெய் வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ.
நெய்யையும் மிக்ஸ் பண்ணி இந்த பழமும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பர்.
ம்.
ஓகே, இது வந்து எதுவுமே இல்லாமல் சாப்பிடலாம், சைட் டிஷ் ஒன்றுமே வேண்டாம்.
ஆமாம்.
அதுக்காக வேண்டி தான் நான் அப்படி போட்டிருக்கேன். இல்லைன்னா மசால் கறியை தொட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
கண்டிப்பாக.
இந்த மூணுமே, அதாவது எனக்கே இவ்வளோ நாள் யூடியூபுக்கு வந்து ரெண்டு வருஷம் கிட்ட ஆச்சு, அப்படிதானே சாய் கோக்ஸ்.
<laughs> ஆமாம்.
இது வரைக்குமே நான் ட்ரை பண்ணல, இவ்வளோ டேஸ்ட்டாக மணமாக இருக்குங்கிறதும் தெரியலை.
<laughs>
ஆனால் நல்லா இருக்குது, மணமும் சூப்பராக இருக்குது. செய்யணும் ஈஸி தான்.
ஆமாம்.
இடியாப்ப மாவு தண்ணி பச்சை தண்ணி ஊற்றி வரவுனா போதும். ஆனால் ஈக்குவலாக வந்து பச்சரிசி மாவு எடுத்துட்டோம்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Vadamathi Samayalஐ பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு ட்ரைனே சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ட்ரையே பெஸ்ட்டாக நல்லா கலர்ஃபுல்லாக நமக்கு கிடச்சிருக்கு. செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.